வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து 62வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் குறிஞ்சித்திணையை சார்ந்த பாடல். குறிஞ்சித்திணை என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். இப்படியாக மலையும் மலை சார்ந்த இடத்தில் நடக்கக்கூடிய ஒரு காதலைத்தான் இந்த பாடல் நமக்கு புரிய வைக்கிறது. இந்த பாடலை பாடிய புலவர் சிறைக்குடி ஆந்தையார் என்ற பெயர் கொண்டவர். அப்போது அந்த சிறைக்குடி ஆந்தையார் அப்படிங்கிற புலவர் தான் இந்த பாடலை பாடியிருக்கிறார். பாடல் எழுந்த சூழல் என்ன, யாருடைய கூற்று அப்படின்னு பார்த்தா, இந்த பாடல் தலைவன் கூற்று, அதாவது தலைவன் பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பாடல் எழுந்த சூழல் என்னன்னு பார்த்தா, தலைவன் முதல் முறை அந்த தலைவியை சந்திக்கிறான். அதுக்கு பேர் இயற்கை புணர்ச்சின்னு பேர். முதல் முதலாக அப்போ தான் தலைவி அந்த தலைவன் சந்தித்திருக்கிறான். அப்போ அதை சந்திக்கும் போது தலைவியோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறான் அந்த தலைவன். அதற்கப்புறம் மீண்டும் அந்த தலைவியை அதே இடத்துல சந்திக்க போகிறான். இப்போ அந்த நேரத்தில் அவனுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை தன்னுடைய மனசுக்கே சொல்லிக்கிறான். இப்படியாக தலைவன் தன்னுடைய நெஞ்சிற்கு சொல்லுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதாவது என்னன்னா, இயற்கை புணர்ச்சி முதல் முதல்ல தலைவியோட மகிழ்ச்சியாக இருந்த நாள், அதே இடத்துல மறுபடியும் தலைவன் தலைவியை சந்திக்க போகிறான். அப்போது அவனுக்குள்ள ஏற்பட்ட மகிழ்ச்சியை தன்னுடைய நெஞ்சிற்கு, அதாவது மனதிற்கு சொல்லுவது போல பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் மொத்தம் 5 அடிகளில் அமைஞ்சிருக்கு. பாடலை பாருங்க. கோடல் எதிர்முகை பசுவி முல்லை நாறு இதழ் குவளையோடு இடையிடுபு விரையி ஐது தொடை மாண்ட கோதை போல நரிய நல்லோள் மேனி முறியினும் வாய்வது முயங்கற்கும் இனிதே. இவ்வளோதான் பாடல். இப்போ பாருங்க, இதில் கோடல் அப்படிங்கிறது காந்தல் பூவை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இது எதை தலைவனுக்கு ஞாபகப்படுத்துதுன்னா, அந்த காந்தல் பூவை பார்க்கிறான். அந்த காந்தல் பூவானது தலைவியினுடைய கை விரல்களைப் போல இருக்கும். பொதுவாக அந்த காந்தல் பூ பெண்களினுடைய கை விரல்களுக்கு ஊமையாக சொல்லுவாங்க, ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அப்போது அந்த காந்தல் பூவை பார்க்கின்றான். அதுதான் கோடல் அப்படிங்கிறது. அதற்கடுத்து எதை பார்க்குறான்னா, எதிர்முகை பசுவி முல்லை. அடுத்து என்ன பார்க்குறான் அப்படின்னா, அரும்பி மலராத நிலையில் இருக்கக்கூடிய, அரும்பி இன்னும் மலரல அப்படி இருக்கக்கூடிய முல்லைப்பூவை பார்க்கிறான். அது இரண்டாவதாக சொல்கிறான். அது அவனுக்கு எதை ஞாபகப்படுத்துது அப்படின்னா, தலைவியினுடைய பற்களை ஞாபகப்படுத்துகிறது. அதாவது இந்த முல்லைப்பூ மாதிரி அந்த பற்கள், அப்போ அந்த வெண்மையாக இருக்கும் இல்லையா முல்லைப்பூக்கள், அந்த மொட்டுக்கள், அந்த மாதிரி அந்த அவனுடைய அந்த தலைவியினுடைய பற்கள் ஞாபகத்துக்கு வருது. அப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா காந்தல் மலர், அது தலைவியினுடைய கைகளை நினச்சி அவன் சொன்னது. இரண்டாவதாக அரும்பி மலராத நிலையில் இருக்கக்கூடிய அந்த முல்லைப்பூவை சொல்கிறான். அந்த முல்லைப்பூ எதை ஞாபகப்படுத்துதுன்னா, அந்த தலைவியினுடைய பற்களை அவனுக்கு ஞாபகப்படுத்துது.
அதுதான் எதிர்முகை பசுவி முல்லை அப்படிங்கிறது. அதற்கடுத்து மூன்றாவதாக நாறு இதழ் குவளையோடு, அதாவது நல்லா வாசனை வீசக்கூடிய இதழ்களுடைய குவளை. இந்த குவளை அப்படிங்கிறது இது ஒரு பூ தான். இந்த பூ வந்து எப்படின்னா தலைவியினுடைய இமையுடைய கண்களை குறிக்கிறது. அந்த அந்த குவளை வந்து கொஞ்சம் கருமை நிறத்தில் இருக்கும். அது தலைவியினுடைய கண்களுக்கு அவனுக்கு ஞாபகம் வருது. இப்படிப்பட்ட இந்த மூன்று பூக்கள், அதாவது முதல்ல காந்தல், இரண்டாவதாக முல்லை, மூன்றாவதாக குவளை. அப்போ கோடல், எதிர்முகை பசுவி முல்லை, நாறு இதழ் குவளை. அப்போ இந்த மூணு பூக்களை சொல்லி இடையிடுபு விரையி, இது ஒன்னோடொன்று இடைப்பட்டு கலந்து தொடுக்கப்பட்ட அழகான மாலை போல, அழகான அந்த மாலை போல அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த அது மாதிரியாக எது இருக்குதா? ஐந்து தொடை மாண்ட கோதை போல. ஐந்து தொடை என்றால் தொடுக்கப்பட்டது என்று பொருள். ஐந்து அப்படிங்கிறது தொடை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஒரு அந்த மாதிரியான கோதை மாதிரி, கோதைனா மாலை மாதிரி இருக்குதாமா அந்த தலைவினுடைய மேனி. அதாவது காந்தல் பூவையும் முல்லை பூவையும் குவளை பூவையும் இந்த மூணும் கலந்து கட்டப்பட்ட ஒரு மாலை எப்படி இருக்குமோ அது மாதிரியான உடல் வாகை கொண்டவள், உடல் அமைப்பை கொண்டவள் அந்த தலைவி அப்படிங்கிறத அந்த தலைவன் குறிப்பிடுகிறான். அதுதான் காந்தல் அரும்பும் பசுமையான முல்லை மலர்களையும் நறுமண இதழுடைய குவளையும் இடையிடையே கலந்து தொடுக்கப்பட்ட அழகான மாலை போல என்ன இருக்கு அப்படின்னா நரிய நல்லோள் மேனி, நல்ல முல்லை மனம் மாதிரி நல்ல நல்ல வாசனை வீசக்கூடிய அந்த தலைவினுடைய உடல் அது மாதிரியாக இருக்கிறது. அப்படிப்பட்டது முறியினும் வாய்வது. முறி என்றால் தளிர், அந்த பசுந்தளிர் இருக்கும் இல்லையா, பூந்தளிர் இருக்கும் இல்லையா, அந்த பூந்தளிர் மாதிரியான மேனி அவளுடையது, அதை விட மென்மையானது அப்படின்னு சொல்றா அந்த தலைவன். சொல்லிட்டு அது முயங்கற்கும் இனிதே. அப்படிப்பட்ட அந்த உடல், அந்த தலைவினுடைய உடல் தளிர் மாதிரி, தளிரை விட நிறத்தாலும் மென்மையாலும் சிறப்பாக இருக்கக்கூடிய அவளுடைய உடல் தழுவி கொள்வதற்கும் இனிமை தருவதாகும். தழுவிக்கணும் கட்டி பிடிச்சிக்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்போ ஏற்கனவே தலைவி மூலமாக அந்த முதல் மகிழ்ச்சியை அனுபவித்த அந்த தலைவன் இப்போ அவனுக்கு மறுபடியும் அது மாதிரியான ஒரு ஒரு சூழல், அந்த தலைவியை சந்தித்து அவளோடு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. அப்போது நிச்சயமாக இந்த முறையும் அவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், அந்த அவளுடைய மேனியை தழுவிக்கொள்வதற்கு ரொம்ப இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவன் வந்து இந்த இடத்துல குறிப்பிடுகின்றான். இதுதான் பாடல். பாருங்க. கோடல் எதிர்முகை பசுவி முல்லை நாறு இதழ் குவளையோடு இடையிடபு விரையி ஐந்து தொடை மாண்ட கோதை போல. அப்போ இல கோடல் அப்படிங்கிறது காந்தல், அதுக்கடுத்தது பசுவி முல்லை என்று சொல்லக்கூடியது முல்லைப்பூ, அதற்கடுத்து நார் இதழ் குவளை என்று சொல்லக்கூடியது குவளைப்பூ. நம்ம முன்னரே குறிப்பிட்டோம். அதில் காந்தல் அப்படிங்கிறது தலைவினுடைய கைகளை நினைச்சு அவன் சொன்னது, முல்லை அப்படிங்கிறது தலைவினுடைய பற்களை நினைத்து சொன்னது, அதற்கு அடுத்தபடியாக அந்த குவளை என்பது அந்த தலைவினுடைய கண்களை நினைத்து சொல்லது. அப்போது இந்த மூணையும் கட்டின மாதிரியான ஒரு மாலை மாதிரி தான் தலைவியும் இருக்கிறாள்.
அப்போது அந்த பூக்கள் மாதிரி மென்மையானவள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பூக்கள் எப்படி வாசனை வீசுமோ அதே மாதிரி தான் தலைவினுடைய மேனி. மேனி என்றால் உடலும் வாசனை வீசக்கூடியது, அது தளிரை விட மென்மையானது அப்படிங்கிறதையும் அந்த தலைவன் குறிப்பிடுகின்றான். அப்படிப்பட்ட அந்த தலைவியினுடைய அந்த மேனியை தழுவிக்கொண்டால் ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கும். அதை தழுவிக்கொள்வதற்கும் அது இனிமையை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த தலைவன் குறிப்பிடக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கின்றது. கோடல் முதல்ல, அடுத்து எதிர்முகை பசுவி முல்லை, அதற்கு அடுத்தபடியாக நாறு இதழ் குவளையோடு இடையிடபு விரையி. இடையிடபுனா இடையிடையே நல்ல விரை என்பது நல்ல வாசனையோடு கட்டப்பட்டது. ஐது தொடை மாண்ட கோதை போல அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஐது தொடை என்பதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அழகான அப்படிங்கிற அந்த ஒரு பொருளை சொல்கிறாங்க. அழகாக தொடுக்கப்பட்டது, தொடை என்பது தொடுக்கப்பட்டது. பூ கட்டுறம் இல்லையா, ஒன்றுன்னா ரெண்டு ஒன்று ரெண்டாக பூ வச்சு வச்சு கட்டுறதான் தொடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த கோதை மாதிரி, கோதை அப்படிங்கிறது மலர் மாலை. அப்போது இங்கே அந்த காந்தல் பூ, அதற்கு அடுத்தபடியாக முல்லைப்பூ, அதுக்கப்புறம் குவளைப்பூ, இந்த மூன்றும் வைத்து அந்த கட்டப்பட்ட அந்த மாலை எப்படி வாசனை வீசக்கூடியதாக இருக்குமோ அது மாதிரியானவள் அந்த தலைவி. அவளுடைய மேனியும் அப்படிப்பட்டது, தளிர்களை விட மென்மையானது. அப்படிப்பட்ட அந்த மேனியை தழுவிக்கொள்ளுதல், கட்டிப்பிடித்து கொள்வது இனிமை தருவதாகும் அப்படின்னு அந்த தலைவனானவன் தன்னுடைய மனதிற்கு சொல்லி, அந்த முன்னாடி அந்த தலைவி கூட மகிழ்ச்சியாக இருந்ததை நினச்சி அவன் இப்போவும் இனி அந்த வாய்ப்பு கிடைக்க போகிறத நினச்சி மகிழக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் விளக்கங்கள்னா நீங்கள் காமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.